ஹலோ பியூட்டிஸ், உங்க ஸ்கின்ல வருட கணக்கா இருக்கக்கூடிய அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பேக்கை தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் டெய்லி நீங்க அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தாலே போதும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வருட கணக்கா இருக்கக்கூடிய அன்ஈவனான Skin டோனா இருக்கட்டும், இல்லைன்னா ஹைப்பர் பிக்மெண்டேஷனா இருக்கும், இல்லைன்னா ஸ்கின் வந்து ரொம்பவே டல்லா இருக்கு, எனக்கு ஒரு பொலிவே இல்லாம இருக்கு ஸ்கின்ல அப்படிங்கிறவங்களுக்கும் கூட இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை மிஸ் பண்ணாம ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும்.